நம்முடைய ஆர்வார்க்கர்ஸ் யூனியன் நம்ம சீனிவாசன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அவருடைய வாழ்த்துரை வழங்க வருமாறு.
அருமத்தோழர் ராமகிருஷ்ணன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் அதிகாரிகளே, என்னால் முன்னால் அமர்ந்திருக்கும் முன்னால் என்னால் தோழர்களே, தோழியர்களே, அதிகாரிகளே, அனைவருக்கும் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணிக்கு ஃபங்க்ஷனுங்க வந்துருங்கன்றாங்க. ஆனால் நாலு மணிக்கு தான் ஆரம்பிக்கிறோம். ஆறு மணி வரைக்கும் இந்த அரங்கத்திலே நம்மளுக்கு போட்டு அடிக்கிறாங்க. போகும்போது டெய்லி பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ஃபங்க்ஷன், முந்தா நேற்று ஒரு ஃபங்க்ஷன், இது போல தான் இருக்குது. ஆகையால் ஒரே ஒரு கருத்தோடு நான் முடிச்சுக்கிறேன். இன்று காலையில் ஒரு பேப்பரில் நம்ம பார்த்துருப்போம், சென்னை துறைமுகத்தில் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய மூணு நாட்களையும் ரெண்டு லட்சம் டன்னு நம்ம கையாண்டு இருக்குன்னு சொல்லி நம்ம துறைமுக பேரதிபர் அவர்கள் நம்ம ஊடக வாயிலாக தெரிவித்திருக்கார். ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த பெருமை போக்குவரத்து துறை தான் முக்கிய பங்காற்று இருக்கிறது. அதிகாரிகளாக இருக்கலாம், தோழர்களாக இருக்கலாம், எல்லாமே இது ஒரு தகவலாக வந்து இதனால் என்ன பலன்னா நம்ம எதிர்காலம் சிறக்கும். இந்த சென்னை துறைமுகத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா உள்கட்டமைப்புகள், நேற்று கூட போக்குவரத்து மேலாளர் சொன்னார், இன்னும் முப்பது ஆண்டு காலத்துக்கு நம்ம துறைமுக தொழிலாளர்களையும் துறைமுக ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய ஓய்வூதியம் சிறக்க வழிவகுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இப்போ அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா தோழர் ராமகிருஷ்ணன் அவர்கள் ஃபயர் சர்வீஸில் வந்தார், ஃபயர்மேனாக ஆடினார், ஓடினார், அப்புறமா கிளர்க்காக போனார், டாலி கிளர்க் ஆனார், அவுட்டோரில் வந்தார், நல்லா சனியாற்றுறாரு, எல்லாமே எல்லாத்துக்கும் காரணம் அவர் இது நாள் வரைக்கும் அதனால தான் சுறுசுறுப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறார். காலையில் ரெண்டு நாளாக பார்க்குறேன், அதாவது இந்த யூனியன் ஆஃபீஸுக்கு போகிறாரு, அங்கே கேங்காண்ட போகிறாரு, மெரைன் போகிறாரு, தொழில் நாளைக்கு ஃபங்க்ஷன் எல்லாம் வந்துருங்க, ஒவ்வொரு ஆஃபீஸராக கூப்பிட்றாரு. அந்த ஆக்டிவிட்டி எல்லாமே சரி. ஆனால் ஓய்வுக்கு பின் ஓய்வுக்கு பின் ஒரு தோழராக இருந்தாலும் சரி, ஒரு அதிகாரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஆரோக்கியம் முக்கியமானது. கடந்த காலில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓய்வுக்கு பெறும்போது ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாங்க, உங்களுக்கு மருத்துவ வசதி வேண்டுமா வேண்டாமா.
சில பேர் நான் இந்த பக்கமே வர்றதில்லை, எனக்கு நாலு பிள்ளைங்க இருக்காங்க, மூணு பிள்ளைங்க இருக்காங்க, என்னை நல்லபடியாக பார்த்துப்பாங்க, எனக்கு ஒன்று மருத்துவ வசதி வேண்டாம். சில பேர் இல்லைங்க, இந்த காலத்துக்கட்டத்தில் யாரையும் நம்ப முடியாது, நான் என்னை வளர்த்தது ஆளாக்குனது எப்பவுமே சென்னை துறைமுகம்தான், அதனால் எனக்கு மருத்துவ வசதி கொடுத்துருங்கன்னு சில பேர் இருக்காங்க. கடந்த காலங்களில் இது போன்று மருத்துவ வசதிகள் வேண்டாம் என்று சென்ற தோழர்கள் இப்போ வந்து நான் தவறு பண்ணிட்டேங்க, அன்றைக்கி நான் மருத்துவ வசதி வேணான்னு சொல்லிட்டேன், எனக்கு இப்போ மருத்துவ வசதி வேணும் அப்படின்னும் போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு ஒரு சுற்றறிக்கை பேரதிபரால் வழங்கப்பட்டது. இது அப்பப்போ மாற்றிக்கொண்டு இருக்க முடியாது. நீங்கள் ஓய்வு பெறும்போது உங்களுக்கு மருத்துவ வசதி வேண்டுமா வேணாமா முடிவு பண்ணிக்கிங்க. ஆகையால் அது இப்போ மாற்றத்துக்கு ஏன் இல்லை. அதனால் வருங்காலில் ஓய்வு பெறவங்க எனக்கு தெரிஞ்சு மருத்துவ வசதி ஏற்படுத்திக் கொள்வது முக்கிய அவசியம். வெளியூரில் இருக்காங்க, அவங்க தவிர்க்க முடியாது. ஏற்கனவே இப்போ ஆயிரம் ரூபாய் இருந்தது, இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் ஆக்கிட்டாங்க. மருத்துவ வசதி வேதான்னு சொன்னால் இந்த வேஜ் ரிவிஷன்லேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஆக்கியிருக்காங்க. அது யாருக்கு பொருந்தோம்னா வெளியூரில் இருக்காங்க, டெய்லி அன்றாடம் இங்கே வர முடியாது, அவங்களுக்கு பொருந்தும். அதிகாரிகள் முதல் கொண்டு இன்று வரை நம்ம மருத்துவமனை வசதி பெறுகிற தோழர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் இது இப்போ நான் சொல்கிறேன்னா, சமீபத்தில் ஒருத்தரை நான் பார்த்துருக்கேன், நமக்கு தெரிஞ்சவர் தான். அவர் ஒரு அரசாங்க மருத்துவமனையில் பணியாற்றி ஓய்வு பெற்றார். அவர் நல்லபடியாக இந்த நம்ம ராமகிருஷ்ணன் சொல்கிற மாதிரி தான் ஒரு விழான்னா முன்னெடுத்து அவரே வந்து வாலண்டரியாக வருவார். வாங்க உக்காருங்க, வாங்க செய்யுங்க அப்படின்னு எங்களுக்கெல்லாம் நாங்களும் ஒரு சின்ன சின்ன சோஷியல் ஒர்க்லாம் பண்ணுறதுனால எங்கள் கூட வருவார், நல்ல ஆக்டிவிட்டாக இருப்பார். நம்ம மோகன் கூட தெரியும் அவரை, ராமராவ். அவர் ஒரு மருத்துவமனையிலே பணியாற்றி ஓய்வு பெற்று அவருக்கு மூணு ஆண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளை இல்லை. அவங்க என் பிள்ளைங்க பார்த்துப்பாங்க, என் பிள்ளை இன்சூரன்ஸ் போட்டார், அது போட்டார்னு சொல்லி அந்த காப்பீடு திட்டத்தை அவர் தவிர்த்துட்டார். இந்த மாதம் ரெண்டாம் தேதி அவருக்கு திடீர் பிரெயின் ஸ்ட்ரோக், பிரெயினில் கிளாட் ஆகிருக்கு பிளட்டு. அவங்க பிள்ளைங்களை என்ன பண்ணாங்க, உடனே எட்டுன்னு போனாங்க, ஒரு மருத்துவமனையில் சேர்த்தாங்க, சிகிச்சை பெற்றாங்க. அவங்க போட்ட காப்பீடு அஞ்சு நாள்லேயே தீர்ந்து போச்சு. அப்போ அந்த பிள்ளைங்க, யாரும் தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, வருங்காலத்தை பற்றி சொல்கிறேன். அப்போ அந்த பிள்ளைங்க போட்டி போடுறாங்க, நீ எவ்வளோ போடுறது, நான் எவ்வளோ போடுறது, இவர் எங்கே எட்டுன்னு போகிறது, கடைசியாக இப்போ ஜிஹெச் கூட்டின்னு போகலாமா, ஓமந்தூர் கூட்டின்னு போகலாமா, இங்கே கூட்டின்னு போகலான்ற ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். மூன்று பிள்ளைகளை நல்லா படித்து ஆளாக்கினார். ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தாலும் ஐயோ எங்கள் அப்பான்னு அழுதுருக்கும் போல இருக்குது, எல்லாமே மூணுமே ஆம்பளை பிள்ளைங்க ஆகிட்டாங்க. இப்போ அவர் மருத்துவ வசதிக்காக திண்டாடி கொண்டிருக்கிறார். இந்த நிலைமை நம்ம சென்னை தும துறைமுக தோழர்களுக்கு வேண்டாம் என்றது என்னுடைய கருத்து.
வெளியே போனால் ஒரு ஸ்கேன் எடுக்கணும்னா பதினஞ்சாயிரம் ரூபாய், பதினாலாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய். ஆனால் நம்ம துறைமுகத்தில் வந்து ஒரு பேப்பரை நீட்டினோம்னா ஒரு லெட்டர் கொடுத்தானா அது எவ்வளோ ஆகுதுன்று கூட நமக்கு தெரியல. அது துறைமுகம் நிர்வாகம் ஏற்றுக்கொள்ளுது. ஆகையால் வருங்காலில் சென்னை துறைமுகத்தினுடைய மருத்துவத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும், உங்கள் ஆரோக்கியத்தை நல்லபடியாக பாதுகாக்கணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சீனிவாசன் ராவ் அவர்களே.